புதுப்பாளையம் கிராமத்தில் வீட்டில் மேற்கூரை இடிந்து விழுந்ததால் பரபரப்பு. விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் அருகே புதுப்பாளையம் கிராமத்தை சேர்ந்த கணேசமூர்த்தி என்பவருக்கு ஆறு மாதத்திற்கு முன்பு ஒன்றிய அரசால் வழங்கப்பட்ட பிரதம மந்திரி வீடு வழங்கப்பட்டது. அந்த வீட்டை கான்ட்ராக்ட் மூலமாக கொத்தனார் ராமராஜ் என்பவர் வீடு தரமின்றி கட்டி கொடுத்ததால் தற்போது வீட்டின் மேற்கூரை பால் சீலிங் இடிந்து விழுந்ததால் வீட்டிலிருந்த கோவிந்தன், அவரது மனைவி காசம்பாள் மற்றும் சிறுவன் உள்ளிட்ட மூன்று நபர்களுக்கு சிறு காயம் ஏற்பட்டது. இவை வெயிலின் தாகத்தாலும் வீழ்ந்து இருக்கலாம் என பொதுமக்கள் கூறுகின்றனர். எனவே தரமின்றி கட்டப்பட்ட வீட்டை கட்டியதால் உரிய நஷ்ட ஈடு வழங்க வேண்டும் எனவும், தரமின்றி வீடு கட்டிய கான்ட்ராக்ட் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் வீட்டின் உரிமையாளர் மாவட்ட ஆட்சியருக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.
போட்டோலாம் கழட்டிடு. என்ன பண்ணுறது?
உள்ள வந்து.